உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வை உருவாக்கவும் வருகிற பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி ஆர்எம்கேவி நெல்லை மாரத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பாளையங்கோட்டை சேவியர் கல்லூரி முன்பாக நடைபெற உள்ளது. ஆர்எம்கேவி சில்க்ஸ் வழங்கும் நெல்லை மாரத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இம்முறை இன்னும் பிரமாண்டமாக நடைபெற உள்ளது. இந்த ஆண்டு say no to drugs, say yes to running பதிவுகள் தற்போது தொடங்கியுள்ளன. பதிவு செய்ய W W dot Nellai marathon dot in இணையதளத்துக்கு சென்று உடனே உங்கள் இடத்தை உறுதி செய்யுங்கள். பதிவு செய்ய கடைசி நாள் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி ஆகும். முன்னோடி நிகழ்ச்சி மாரத்தான் தொடக்க விழா இன்று கங்கை கொண்டான் சிப்காட் அருகே உள்ள புனித ஆண்டனி ரெசிடென்சி முன்பாக நடைபெற்றது. கங்கை கொண்டான் காவல் ஆய்வாளர் திருமதி வேல்கனி அவர்கள் கொடி அசைத்து மாரத்தானை துவக்கி வைத்தார். சிப்காட் தொழிற்சாலைகள் சங்க தலைவர் மற்றும் நோவா கார்பன் பிரைவேட் லிமிடெட் நிர்வாக இயக்குனர் திரு ஆண்டனி தாமஸ் நிகழ்ச்சியில் அனைவரையும் வரவேற்று பேசினார். ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் நினைவு பதக்கங்கள் வழங்கப்பட்டன.
Okay, good morning. என் பேர் அந்தோனி தாமஸ். நான் வந்து கங்கை கொண்டான் சிப்காட் அசோசியேஷனோட பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன், நோவா கார்பன்ஸ் ஓட மேனேஜிங் டைரக்டர். இன்னைக்கு இந்த நெல்லை மாரத்தான் ரெண்டாம் தேதி ரெண்டாவது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி அஞ்சு நடக்க போகுது. அதனோட ப்ரொமோஷனல் ரன்னாக வந்து சிப்காட் காம்ப்ளெக்ஸ்குள்ளே எம்ப்ளாயீஸை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக இன்னைக்கு ஒரு ப்ரொமோஷனல் ரன் ரன் பண்ணுறோம். ஸோ அதற்காக எல்லா எம்ப்ளாயீஸும் வந்திருக்காங்க. ஸோ இந்த ரன்னோட மோட்டோ வந்து say no to drugs, say yes to running. Cheers.
Say no to drugs.
Say no to drugs, yes to running.
Say yes to running.
வணக்கம், நான் சபிதா. இங்கே நோவா கார்பன் கம்பெனியில் ஹெச்ஆராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். பிப்ரவரி ரெண்டாம் தேதி நெல்லை மாரத்தான் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னோட்டமாக இந்த மாரத்தான் வந்து இப்போது நடந்துட்டுருக்கு. இது இந்த மாரத்தான் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உடல் வலிமைக்காகவும் அதுக்கப்புறம் போதைப் பொருளை வந்து யூஸ் பண்ணுறதை தடுக்கிறதுக்காகவும் இந்த மாரத்தான் வந்து ஒரு முன்னோட்டமாக இருக்குது. பிப்ரவரி டூ அன்னைக்கு நடக்க போகிற மாரத்தானுக்கு எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். நானும் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன், நீங்களும் மறக்காமல் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள்.
வணக்கம். நெல்லை ரன்னர்ஸ் டீம்ல இருந்து இன்னைக்கு சிப்காட் மாரத்தான் நடத்துக்கு எதுக்கு அப்படின்னா, நெல்லை மாரத்தான் திருநெல்வேலியை அதிர வைக்க மாரத்தான், சவுத் தமிழ்நாடையே ஒரு ஒண்ணு கூடக்கூடிய மாரத்தான் பிப்ரவரி ரெண்டாம் தேதி இருபது இருபத்தஞ்சு. இது எதுக்கு அப்படின்னா, say no to drugs, say to yes to healthy living. So ஆரோக்கியமா வாழ்ற வாழ்றதுக்கு முன்னோடியா நம்ம அஹ், திருநெல்வேலி வந்து உலகத்துக்கே முன்னோடியா இருக்க போறோம். ஆஹ் இந்த ஆரோக்கியமான ரன்னிங்க்கு ஒரு விழிப்புணர்வாக தான் இந்த பிப்ரவரி ரெண்டாம் தேதி நெல்லை மாரத்தான் நடக்க போகுது. ஸோ உலகம் பூரா இருக்கிற திருநெல்வேலி மக்கள் திருநெல்வேலி சா சார்ந்து வராங்க. அதுல நீங்களும் பார்ட்டா இருந்து திருநெல்வேலி பெருமையை உலகம் பூரா கொண்டு போவோம் ஆரோக்கியத்துக்காண்டி.